பெருமாளுக்கு நாளை இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் கோவிலுக்கு சென்று வணங்கி பெருமாளை நினைத்து இந்த ஒரு செயலையும் செய்து விடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பெருமாளுக்கு ஏகாதசி நாளானது கருதப்படுகிறது. எனவே நாளை ஜூலை 21 திங்கட்கிழமை பெருமாளுக்குன்னு இருக்கக்கூடிய சர்வ ஏகாதசியில் நீங்கள் பெருமாளை நினைத்து பெருமாளை இப்படி வணங்கி வந்தீர்கள் என்றால் கட்டாயம் பெருமாளின் ஆசீர்வாதமும் பெருமாளின் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையிலும் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் என அனைத்திற்கும் ஒரு விடிவு காலமானது பிறக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் பெருமாளுக்கு நாளைய நாள் இருக்கின்றது. எனவே நாளைய நாளில் பெருமாளை மனதார நினைத்து mahaperiyava அவர்கள் கூறிய இந்த ஒரு பரிகாரத்தையும் இந்த ஒரு செயலையும் நீங்கள் நாளைய நாளில் செய்து விட்டீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது வந்து சேரும். mahaperiyava அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஏகாதசி நாள்ல நம்ம பெருமாளை வணங்குவதற்கு விரதம் இருந்து வழிபடலாம், இல்லைன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், துளசி மாலையை அனுபவித்தும் பெருமாளை வழிபடலாம். அடுத்ததாக தானம் செய்து கூட நம்ம பெருமாளை வழிபடலாம். இந்த முறைகள்ல நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகள் வந்து சேருமா. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பெருமாளுக்கு இந்த ஏகாதசி நாளானது இருக்கின்றது. எனவே இந்த ஏகாதசி நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு பெருமாளை மனதார நினைத்து பெருமாளுக்கு அபிஷேகங்கள், பெருமாள் கோவிலுக்கு செல்வது, பெருமாளுக்கு விளக்கேற்றுவது என பெருமாளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்து விடுங்கள். நீங்கள் அப்படி செய்வதன் மூலம் பெருமாளின் பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுக்கு இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். முதலாவதாக ஏகாதசி நாட்கள்ல நம்ம எப்படி விரதம் இருக்கணும்னு பார்க்கலாமா? ஏகாதசி என்பது பெருமாளுக்கு மிகவும் ஒரு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வருவாங்க. ஏகாதசி விரதம் ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு வகையா இருக்கும். அது அமாவாசைக்கு அடுத்து வரும் 11வது நாளான சுக்கிலபட்ச ஏகாதசி, இன்னொன்னு பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 11ஆம் நாளான கிருஷ்ணபட்ச ஏகாதசி என ஏகாதசி இரண்டு வகையா பிரிக்கப்படுது. ஆனா இதனுடைய பெயர் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஏகாதசி நாள்ல பக்தர்கள் காலையிலிருந்து இரவு வரை எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணும். அதாவது பூஜை முடித்த பின்பு காலை உணவை உட்கொள்வார்கள். துவாதசி அன்று பூஜை முடித்த பின்பு காலை உணவை பக்தர்கள் உட்கொள்வார்கள். ஏகாதசி விரதம் இருப்பதால் பாவங்கள் விலகி என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ விதமான பாவங்களும் தவறுகளும் செய்திருப்பீர்கள். அது அனைத்துமே விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் ஏகாதசி நாள்ல நாளைய நாளில் காலையிலிருந்து இரவு வரை தண்ணீர், பால், பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்கள் பெருமாளை நினைத்து. இதை உங்கள் வீட்டிலேயோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலிலோ சென்று நீங்கள் இருக்கலாம். இப்படி இருங்கள், கட்டாயம் நீங்கள் செய்த பாவங்களுக்கு ஒரு புண்ணியமானது தேடி கொடுக்கும். அடுத்ததாக பெருமாள் கோவிலின் வழிபாடு. ஏகாதசி நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் என்றால் சிறப்பாக இருக்குமாம். குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாள் வடக்கு வாசல் வழியாக எழுந்தருள்வார். இதை சொர்க்க வாசல் என்று சொல்வார்கள். அங்கு சென்று நீங்கள் வழிபட்டு பெருமாளை நினைத்து அவருடைய துளசி மாலைகளையும் அங்கிருந்து கோவிலிலிருந்து எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலிருந்து நீங்கள் வைக்க வேண்டுமாம். இந்த நாட்கள்ல கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவது மிகவும் புண்ணியத்தை தரும். அங்கு சென்று நீங்கள் பெருமாளுக்குரிய பாடல்களை, மந்திரங்களை கூறி பெருமாளை மனதார நினைத்து வணங்க வேண்டுமாம். ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு துளசி மாலையை அனுபவித்து வழிபட்டோம் என்றால் நம்மளுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள் என அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அடுத்ததாக தானம். ஏகாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது, துணி தானம் செய்வது போன்ற தானங்களை செய்வது மிகவும் நல்லது. அதுவும் குறிப்பா ஏழை பிராமணருக்கு எள்ளுடன் தானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே ஏழைகளுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது அதனுடன் எள்ளையும் வைத்து நீங்கள் தானம் செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது வந்து சேருமாம். ஏகாதசி விரதம் மட்டும் அதனுடைய வழிபாட்டோட முக்கியத்துவத்தை பத்தி நாம தற்பொழுது காணலாம். ஏகாதசி விரதம் அப்படின்னாலே பாவங்களை போக்கி நமக்கு புண்ணியத்தை தரும் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது. எனவே இந்த ஏகாதசி நாள் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் சரி, அதனை இந்த ஒரு நாள் மட்டும் தள்ளி போடுங்க. தள்ளி போட்டு பெருமாளை மனதார நினைத்து சுத்தபத்தமாக இருந்து அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு, அதுவும் கோவிலுக்கு வெளியவோ அல்லது கோவிலுக்குள்ளேயோ இருக்கும் ஏழை எளிய பக்தர்களுக்கு ஏதாவது தானம் நீங்க பண்ணணும். அந்த தானமானது இனிப்பா இருக்கணும். நீங்க சாப்பாடு அன்னதானம் போட்டீங்கன்னா அதனுடன் எள்ளு இருக்கல்லவா, எள்ளு, அதனையும் நீங்கள் சேர்த்து கொடுக்க வேண்டுமாம். அப்படி கொடுத்தீர்கள் என்றால் அதனுடைய சக்தி உங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குமாம். இரண்டாவதாக நீங்கள் ஆடைகளை தானம் செய்ய வேண்டுமாம். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் இதுவரை செய்த பாவங்கள் என அனைத்துமே நீங்கிவிடுமாம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பெருமாளோட அருளை பெற்று வாழ்வின் எல்லா வளங்களையும் பெறுவார்களாம் என்று முன்னோர்களால் கருதப்படுது. எனவே நீங்கள் ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்து எந்த ஒரு உணவையும் சாப்பிடாமல் விரதம் இருந்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். சனிக்கிழமையும் ஏகாதசியும் சேர்ந்து வரும் நாட்களில் பெருமாளை வழிபடுவது இன்னும் சிறப்பான பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய வாழ்க்கையையும் மென்மேலும் உயரச் செல்லுமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் இந்த ஏகாதசி நாள் இருக்கின்றது. எனவே நாளைய நாள் வருகின்ற இந்த ஏகாதசியில் காலையிலிருந்து மாலை வரை விரதம் இருங்கள். உங்களால் முடிந்த கோவில்களுக்கு, பெருமாள் கோவில்களுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்கள். எனவே நாளைய நாளில் உங்களுடைய வீட்டில் கூட கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, விரதம் இருக்க முடியவில்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டில் பெருமாளின் உருவகப்படத்திற்கு ஒரே ஒரு விளக்கையாவது ஒரு ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் கூறுங்கள். இதை மட்டும் நாளைய நாள் முடிவதற்குள் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் ஏகப்பட்ட நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அருளிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இதனையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் பார்த்து இதனை தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.